ப்ரோ நாட்டுக்கோழி ப்ரோ உங்களுக்கு
இருக்கிறீங்க? இல்ல நான் வரலாம் என்று நினைத்தேன். கண்டிப்பா வாங்க சிஸ்டர், வாங்க சாப்பிடலாம்.
கண்டிப்பாக.
என்ன தேடுறீங்க?
நம்பரை தாம்மா தேடிட்டு இருக்கேன். எந்த நம்பரும் சேவ்ல இல்லை. ஃபர்ஸ்ட் அதெல்லாம் ஃபஸ்ட் சேவ் பண்ணணும். ஏன்னா number eight six zero eight seven.
அண்ணா இல்ல தம்பி மாமா உங்களுக்கு.
அப்படியா? நன்றி.
ஓகே மைதிலி சிஸ்டர்.
எப்படி இருக்க ஜோதி சிவராஜா?
சிவஜோதி அடுத்த போன் வரும். ராஜேஸ்வரி ஒரு சிறந்த யூடியூபர். ஆமா பின்ன ஆ டான்ஸ் போடுறாங்க, அப்ப பெரிய யூடியூபர் தான்.
டான்ஸ் போட்டா அவ்வளோதான்.
மானா மதுரையில் சூப்பர்.
மானா மதுரையில ஏமாமா கூட குதிரையில
நாட்டுக்கோழி சூப்பர் அண்ணா. அப்புறம் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? ராஜேஸ்வரி சூப்பரா கமெண்ட் போடுறாங்க. ஆ சூப்பர் சிஸ்டர் இருக்கீங்களா? சூப்பர். தூத்துக்குடி முத்தையாபுரம் அக்கா மச்சான்.
நேற்று யாரு தூத்துக்குடி முத்தையபுரம்?
ஆமாம் தூத்துக்குடி தான். ஆமா ரெண்டு பேருக்குமே தூத்துக்குடி தான். இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கவும். ஆ
போனு வேற ஃபைவ் ஜியா மாத்தணும்னு இருக்காங்க.
பாடிகார்ட் வணக்கம். ஆ போனை வேற ஃபைவ் ஜி மாத்திரம் போனோம்.
ஆ
இப்போத்துக்கு தான் போனோம். ஆனால் அவங்க ஆள் இல்லை கடையில். ஏழு மணிக்கு அப்புறம் வர சொல்லிட்டாங்க. ஆறு மணிக்கு அப்புறம் சொன்னாங்க. அப்புறம் சரின்னு கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப போனோம், திரும்பவும் இல்லை.
எயிட் சிக்ஸ் ஜீரோ எயிட் செவனா?
அப்புறம் ஏழு மணிக்கு அப்புறம் வர சொல்லிட்டாங்க. வணக்கம் பிஜிலி. லைவ் லைவ் குழந்தையா? புரியலையே சிஸ்டர். வணக்கம் பிஜிலி. லைவ் குழந்தையா? நான் அழிச்சிட்டாங்க. நான் பொண்ணு, வயது நாற்பத்தி நாலு. ஓகே ஓகே அப்படிங்களா?
வணக்கம் சொல்ற மறந்து விட்டேன்.
ஓகே வணக்கம்
அப்படியா?
பிஜிலி அண்ணா. ஓகே அக்கா மெம்பர்ஷிப் ஜாயின் மாதிரி போடுங்க அக்கா, அப்பதான் இன்கம் வரும்.
வேண்டாம் டாக்டர்.
மைதிலி சிஸ்டர் அது எனக்கு ஓப்பன் பண்ண தெரியல.
ஆ சொல்லுங்க அக்கா. ம்
ஒருத்தவங்க மூலியமா தான் பண்ணிட்டு இருக்கேன்னா அவங்க வந்து கொஞ்சம் வேலையா இருக்காங்க.
ஆ லைவ்ல இருக்காங்க.
வேலையை முடிச்சுட்டு வந்த பிறகு பண்ணி விடுறேன்னு இருக்காங்க. ஓகே கண்டிப்பா மெம்பர்ஷிப் ஆன் பண்ணிடுறேன்.
ம்
ஓகேங்களா? தமிழ் இன்று உங்களுக்கு விளையாட்டு உண்டா?
நீங்க லைவ் போடுறப்போ ஏன் ஃபோன் பண்றீங்க?
தமிழ் இன்று உங்களுக்கு விளையாட்டு உண்டா?
ம் ஆமா.
வீடியோஸ் புரியலையே.
ம் ம்
விளையாட்டுலாம் இல்லை. பாடிகார்ட் ஒரு சிறந்த யூடியூபர்.
அப்படியா?
வணக்கம் பிஜிலி.
வேற ஒன்றும் இல்லை.
லைவ் குழந்தை பிஜிலி.
ம்
அப்படியா ராஜேஸ்வரி சிஸ்டர்?
கிடையாது. லைவ் பார்த்துட்டா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆமா, வயிறு நிறைஞ்சிரும். நிறைய பேர்கிட்ட பேசிடுறோம்ல. ஆ இல்ல மட்டன் குழம்பு.
நான் சொல்லவா அக்கா? ஓப்பன் பண்றதுக்கா? ஐயோ! ஒருத்தவங்க கிட்ட.
சிஸ்டர் நான் பயங்கர காமெடிலாம் பண்ணியிருந்தோம் மைதிலி டாக்டர்.
ஆமா.
இங்கம்மா.
ஒரு சிலது நெறையவே இதுவாயிடுச்சு.
சரி ஓகே, நான் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பண்றேன்.
நாங்க ரொம்பவே பண்ணிட்டோம். அதனால வந்து இப்போ ஃபோன்ல எங்களால கையே வைக்க முடியாது. அந்த மாரி இருக்கு.
அந்த செல்ல தானே லைவ் பண்ணிட்டு இருக்க.
மானிடேஷன் வாங்குனதே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கோம் செகண்ட் டைமா.
ம்
அதனால சிஸ்டர் நான் எதுவுமே கை வைக்க முடியாது.
ம்
ஓகேங்களா? நான் கூடிய சீக்கிரம் அத அவங்க கொஞ்சம் வேலையா இருக்காங்க.
இல்ல அப்ப கூட மெம்பர்ஷிப்லாம் ஓபன் பண்ண மாட்டோம்.
ஏன்? ஓப்பன் பண்றேன் சிஸ்டர்.
ம் ம் சரி ஓகே.
நான் சொல்றேன். மெம்பர்ஷிப் ஓப்பன் பண்ணுவேன் கண்டிப்பா.
ம்
அ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
இல்ல டாக்டர், மெம்பர்ஷிப் கிடையாது.
யூடியூபில் ராஜேஸ்வரி குழந்தையாம். ஓ! யூடியூப்ல அவங்க உங்கள சொல்றாங்க. நீங்க அவங்கள சொல்றீங்களா? ஓகே, ஓகே, ஓகே.
நல்லா ஜாலியா பேசுறீங்க.
பேசுறீங்க.
நாட்டுக்கோழி ஆர்கே ஆர் ஃபார்மா?
ஃபார்ம் வச்சிருக்காங்க. ம். ஃபார்ம் வச்சிருக்காங்க போல.
ப்ரோ கோழி குஞ்சு என்ன ரேட்டு விற்கிறீங்க?
சிஸ்டர் சொன்னாங்க.
ஒன் டே சிக்.
ஆ. குடுக்குறீங்களா? சொல்லுங்க. ஓகே அக்கா. நான் கூடிய சீக்கிரம் இது பண்றேன் சிஸ்டர். இப்போதைக்கு இது ரெண்டு தான் மட்டும் தான் ஓப்பன் பண்ணேன்.
இல்ல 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 மெம்பர்ஷிப் இல்ல.
இல்ல மெம்பர்ஷிப் ஓப்பன் பண்றதுனால என்ன நம்மளுக்கு என்ன பிரச்சனை ஆகுமா? நான் ஓப்பன் பண்றதுனால என் என் சைடு என்ன இதுன்னு சொல்லி சொல்லுங்க. சிஸ்டர் மைதிலி சிஸ்டர் சொல்லுங்க. நான் ஓப்பன் பண்றதுனால எனக்கு என்ன பிரச்சனை வரும்? நன்மை, தீமை ரெண்டையுமே சொல்லுங்க.
நன்மைனா என்ன? ஒன்னே ஒண்ணு இன்கம் வரும்னுவாங்க.
நன்மை ஆ இன்கம் வரும்னு சொன்னீங்க. தீமை என்னது?
தீமைனா எனக்கு என்னமோ நிறைய தெரியாது.
என் சைடு சொல்லுங்க. என் சைடுல என்ன இருக்கும் அப்படின்ற மாரி சொல்லுங்க. நான் ஓப்பன் பண்ணலாமா வேண்டாமான்னு முடிவு பண்றேன்.
கரெக்டா சொல்லுங்க டாக்டர்.
ஆமா டாக்டர் சொல்லுங்க சீக்கிரம். முடிஞ்சா தமிழ்ல போடுங்க. அப்பதான் நாங்க கடகடன்னு புரிஞ்சுப்போம்.
தமிழ்ல தமிழ் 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 எங்களுக்கு வராது.
ம். தமிழ் வராது.
வராது.
தமிழ தவிர.